ஸோ கோல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப பிரமாதமான நமக்கு வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருந்தது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டியை உடைச்சி ஃபோர் தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் அப்படின்னா நூறு புள்ளிகளுக்கு மேலான ஒரு இறக்கம். அப்போ நூறு புள்ளிகள் நமக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியது இங்கே கிடைச்சிருக்கு. ரிஸ்க் என்னமோ அதே தான். இப்பெல்லாம் நான் உங்களுக்கு ரிஸ்க்கு போட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஒரு முறையும் போடும் போதும் ரிஸ்கையும் போடுறேன். இந்த மாதிரி தினம் ரிஸ்க் எவ்வளோ எடுக்கிறீங்க? நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா ரிஸ்க் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ரூபா கிடைக்கிற அளவுக்கான வாய்ப்பு. இன்னைக்கு பார்த்தோம்னா இப்போ ரெண்டாயிரம் இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது, இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி முப்பது அப்படின்னு வச்சிருக்கோம். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ கோல்டை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபோர் தேர்ட்டி அப்படின்னு ரெண்டு எல்லைகள். Okay, five forty four thirty. Five forty அப்படின்னு சொல்லும்போது நமக்கு மேல் எல்லை, ஃபோர் தேர்ட்டின்றது கீழ் எல்லையை வச்சிருக்கோம். அப்போ இந்த கீழ் எல்லை அப்படின்றது எங்க வரும்? Twenty eight thousand. Okay, so இந்த இடத்துல அது உடைக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபோர் தேர்ட்டின்ற இந்த இடம். அப்போ இன்னைக்கு காலையில அப்படின்னு பார்க்கும்பொழுது வேகமாகவே இறங்க ஆரம்பிச்சாச்சு இல்லையா? ஸோ அதனுடைய இறக்கம் அப்படின்றது காலையில் ரொம்ப வேகம். இந்த எல்லை தாண்டி வந்தாச்சு. ஏறக்குறைய அது த்ரீ தேர்ட்டி அப்படின்ற அளவு கூட வந்தாச்சு. பெரிய கேப் டவுன் தான். கேப் டவுன் ஆகி அதன் பிறகு அந்த பாட்டம் ஃபார்மேஷன்ஸ், அதாவது ஃபிஃப்டி மினிட் சார்ட்டை மாத்திர இந்த இடத்துல தான் ஃபர்ஸ்ட் பாட்டம் உருவாக்கும். ஸோ இந்த பாட்டத்தை அது உடைக்கும் பொழுது கணிசமான இறக்கம் கீழே வந்தாச்சு. முந்நூறுலேருந்து இரநூறு அப்படின்ற அளவுக்கு இறங்கியாச்சு. இப்போதைக்கு அதோட பிக் பிக்சர் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே நான் நேற்று தூர்தர்ஷனில் கூட சொல்லியிருந்தேன், இந்த எல்லை போட்டு காமிச்சேன். இருபத்தி எட்டாயிரத்தி நானூறு உடைத்தால் மிக வலிமையான இறக்கம் வரலாம். இந்த இடத்துல ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் மாதிரியான ஒரு ஃபார்மேஷன் கூட இருக்கு டெய்லி சார்ட்ல. இன்னும் வலிமையான இறக்கத்திற்கு தன்னை தயார் பண்ணி கொண்டிருப்பதாகவே பார்க்கிறோம். இப்போ கோல்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஷோல்டர், ஹெட் அண்ட் ஷோல்டர் பார்க்கும்போது left shoulder, head, right ஷோல்டர்னு பார்த்தோம்னா நெக் லைனாக எது எடுக்க வேண்டியிருக்கும், இருபத்தி எட்டாயிரத்தி இந்த அறுநூறுன்ற எல்லை எடுக்க வேண்டியிருக்கும். இந்த அறுநூறுக்கு மேல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ். அதில் எப்படி நம்ம ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கணக்கு வச்சா கூட டுவெண்ட்டி எயிட் சிக்ஸ் தௌசண்ட் உடைக்கும், சிக்ஸ் ஹண்ட்ரட் உடைக்கும் போது டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதுல பெரும்பகுதி இன்னைக்கே வந்தாச்சு இல்லையா? இருபத்தி எட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு இறங்கியாச்சு. கிட்டத்தட்ட அது நானூறு புள்ளிகளை இறக்கி கொடுத்துருச்சு இந்த அறுநூறு கீழே இருந்து. அப்போ இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் தான் வேலை செஞ்சு கோல்டோட பிரைஸ் இறங்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கு. எங்க போய் support எடுக்கலாம் அது அப்படி எதிர்பார்க்கும் பொழுது இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலையில பார்த்தோம் அப்படின்னா நமக்கு twenty eight thousand one fifty இந்த ரேஞ்சில் support எடுக்கலாம். இப்போ அங்கதான் வந்திருக்கு, ஒன் நைன்டி வரைக்கும் வந்திருக்கு. இன்னொரு ஐம்பது புள்ளி அறுபது புள்ளி அது இறங்கினாவே support ஜோனா மாறலாம்.
கொஞ்சம் டெம்பரரியாக ஒரு புல் பேக் ரேலி வருவதற்கான ஒரு support ஜோனாக மாறலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இதான் வந்து இப்போதைய நிலைமை. இதை நம்ம இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக பார்த்தோம்னா இன்னைக்கு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு கூட யோசிக்கலாம். இன்னைக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அது எப்படி கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கடந்த சில மணி நேரங்களாக அப்படின்றது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான resistance, அதாவது இருபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தம்பது தாண்டல. அப்போ டுவெண்ட்டி எயிட் எயிட் ஃபிஃப்டியை தாண்டி டுவெண்ட்டி எயிட் டூ ஃபிஃப்டியை தாண்டிடுச்சுன்னா that could be a buying opportunity. இப்போ டூ எயிட்டி அப்படின்றத நம்ம குறித்து வச்சுக்கலாம். இப்போ கோல்டு மினி இது இப்போ resistance அப்படின்றது எதை தாண்டணும்? டுவெண்ட்டி எயிட் டூ ஃபோர்ட்டியை தாண்டிடுச்சுன்னா good up move can happen. That could be a good up move.